யூஎன் செக்யூரிட்டி வந்து அப்போ இருந்த செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் இந்த பவர் சிஸ்டம் வச்சு ஃபார்ம் பண்ணாங்க இந்த யூஎன் செக்யூரிட்டி. பட் லாஸ்ட் 70 வருஷத்துல நிறைய மாறிடுது. பட் இப்போ புதுசாக வந்த கண்ட்ரீஸ்லாம் லைக் இந்தியாவோ பிரேசில், புதுசாக பவர் எக்கனாமிக் பவராக வந்த கண்ட்ரீஸ் அதெல்லாம் அதில் இல்லை. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு கண்ட்ரி யூஎன் செக்யூரிட்டியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கூட ஈவன் யூஎஸ் கூட சப்போர்ட் பண்ணுறது, அதில் கூட பிரச்சனை இல்லை. என்ன ஆச்சுன்னா இந்த பிரேசிலில் வந்து ஒரு 2-3 ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. ஓகே, இந்த எக்கனாமிக் அஜெண்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒன்று வந்து லூலாலாம் இந்த பிரேசில் பிரசிடென்ட் அவர் சொல்லியிருக்கார், எங்களுக்கு ஒன்று இம்பீரியல் எம்பரர்ஸ் யாரும் எங்களுக்கு தேவையில்லை, உலகளாவில் ராஜாக்கள் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. அது வந்து யாரை சொல்றதுன்னு தெரியும். மோடிஜியும் சொல்லியிருக்கார், டிக்ளரேஷன்லேயும் இருந்திருக்கு, ரியோ டிக்ளரேஷன் பேரு, ரியோ சிட்டி. ஓகே, ரியோ டிக்ளரேஷன்லையும் சொல்லியிருக்காங்க, மல்டிலேட்டரலிசம் வேணும், யூனிலேட்டரலிசம் கூடாது, அதாவது தன்னிச்சையா எந்த நாடும் நடந்துக்க கூடாது அப்படின்னு. தன்னிச்சையா இப்ப நடந்துக்கிறதுன்னு பார்த்தா மேபி ரெண்டு நாடு தான் சொல்ல முடியும், ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சைனா.